அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று செயற்குள் பகுதியை பார்த்துட்ருக்கோம். அதில் வருகை பருவம் இன்று பார்க்கக்கூடிய செய்யுள் ஐந்தாவது செய்யுள். செய்யுளை பாருங்கள். எல்ல தனைய வந்து உரு பசிக்கும் இறங்கி பறந்து சிறு பண்டி பண்டின வயிறு எக்கி குழைந்து மணி துவர்வாய் இலை குவித்து விருந்து அழுது விரித்தழுது துள்ளி துடித்து புடை பெயர்ந்து தொட்டில் உதைத்து பெருவிரலை சுவைத்து கடைவாய் நீர் ஒழுக தோளின் மகர குழை தவழ மெல்ல தவழ்ந்து குறுமுரல் விளைத்து மடியின் மீதிருந்து விம்மி பொருமி முகம் பார்த்து வேண்டும் உமையாள் களபமுகை வல்லத்து அமுது உண்டு அகமகிழ்ந்த மழலை சிறுவா வருகவே. அது வருகவே வருகவே நம்ம இடையில இன்னொன்று கூட சேர்த்திக்கலாம். வளரும் களப குறும்பை முகை வள்ளி கணவா வருகவே. இதில் ஒவ்வொரு பகுதியும் வள்ளி கணவன் என்று ஒவ்வொரு செய்யுளையும் கொடுத்துருக்கு. அதாவது முருகனுடைய மனைவி வள்ளி, அதை திருப்பி திருப்பி ஒவ்வொரு செய்யுளையும் அதைத்தான் சொல்லியிருக்கு. இதனுடைய தெளிவுரை: சிறிதளவு பசி நேர்ந்தாலும் வருந்தி வருந்தி சென்று வயிற்றினை வளைத்து காட்டி வாடி பவளம் போன்ற செங்கனி வாயிதழை குவித்து விரித்து அழுது துள்ளி குதித்து பக்கங்களில் பெயர்ந்து, அதாவது குழந்தை தொட்டிலில் உறங்க வைக்கின்ற பொழுது செய்யக்கூடிய செயல்களை சொல்கின்றார். தொட்டிலை உதைத்து பெருவிரலை சுவைத்து, வாயில் விரல் வச்சு சுவைக்கும், கடைவாயில் நீர் ஒழுக தோள்களின் மேலுள்ள மகர குண்டலங்கள் தவள மெல்ல தவழ்ந்து வந்து அன்னையின் மீது அமர்ந்து சிறு புன்முறுவல் பூக்க உமையம்மை அன்னையும் விம்முகின்ற நின் முகம் பார்த்து தன்னுடைய சந்தனம் அணிந்த முகையிலிருந்து வடிந்த பாலை கிண்ணத்தில் ஏந்தி கொடுக்க அதனை உண்டு அகமகிழ்ந்த மழலை சிறுவா சந்தனம் அணிந்த தென்னம்பிஞ்சி போன்ற முகைகளை உடைய வள்ளி மணாளா செந்தில் வேலா வருக வருகவே என்று இதனுடைய தெளிவுரை.
அடுத்தது இதன் சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. இறங்கி அப்படின்னா வரிந்து, பறந்துனா சென்று, சிறு பண்டி அப்படின்னு சொன்னால் எக்கி, அதாவது உணவு வயிற்றில் எதுவும் இல்லாத பொழுது உள்ள குழி விழுந்த தோற்றத்தை போல். வளைத்து காட்டி குலைதல் அப்படின்னா வாடி இருத்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது செய்யுளும் செய்யுளுக்குரிய தெளிவுரை சிறப்புரை ஆகிய பகுதிகளை பாருங்கள். இதற்குரிய படங்கள் உங்களுக்கு இதோடு இணைத்து தரப்படும். ஆறாவது செய்யுளினுடைய வரிகள் இதில் ஒரு 4-5 வரிகள் கொடுத்துருக்கு. இதனுடைய செய்யுள் வரிகளினுடைய தொடர்ச்சி அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.